Hello friends, welcome back to Vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபரில் ஒரு தோழி இந்த ஒரு ஊட்டச்சத்தை தொடர்ந்து எடுத்ததுனால 15 நாளில் வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அவங்க சொன்ன டிப்ஸ்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணாங்க, அப்படி என்ன இந்த ஒரு ஊட்டச்சத்தில் அவ்வளோ முக்கியமான விஷயங்கள் இருக்குன்றதை ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ கன்சீவ்க்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி இன்னும் நீங்கள் வந்து கன்சீவ் ஆகலைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். ஒரு பெண்ணோட இனப்பெருக்க மண்டலத்திற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க், அதாவது துத்தநாகம் சொல்லக்கூடிய இந்த ஊட்டச்சத்து தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபரில் ஒரு தோழி அவங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைக்காக மருத்துவரை அணுகும்பொழுது குழந்தை பேருக்காக வந்து அவங்க தள்ளி போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வருஷமாகவே அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்காங்க. அப்படி அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான யூசஸும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ட்ரீட்மெண்ட்டே ஸ்டாப் பண்ணுற நிலைமைக்கு வந்து போயிட்டாங்களாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்தது இந்த ஒரு ஜிங்க் ஃபுட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த துத்தநாகம் ஃபுட் வந்து எதிர்ச்சியாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு ஃபுட்டை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இந்த ஜிங்க் சார்ந்த உணவுகள், இந்த துத்தநாகம் ஊட்டச்சத்து சார்ந்த உணவுகளை மட்டும் ஒரு கடந்த ஒரு மாதத்துக்கு மேலேயே வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்களாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக அவங்களுடைய ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய அந்த 15 நாட்களுக்கு டெய்லியுமே இந்த ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளில் ஏதாச்சும் 1-2 அவங்க வந்து தினமும் எடுத்துகிட்டு இருந்தாங்களாம். ஸோ அடுத்த மாதமே இந்த 15 நாள் எடுத்தது கணக்குப்படி வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் ரிசல்ட் வந்திருக்குன்னு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய vayalnandu சேனலில் கமெண்ட் செக்ஷனில் வந்து பேசியிருந்தாங்க. அவங்க வந்து டிப்ஸாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க, என்னென்ன நான் எடுத்துக்கிட்டேன், இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை உங்களுக்காக நான் வந்து வீடியோவாகவே வந்து கன்வெர்ட் பண்ணுறேன். சரி, இந்த பர்டிகுலர் இந்த ஒரு துத்தநாகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிங்க் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு பெண்ணோட இனப்பெருக்கத்துக்கு எந்த விதத்தில் வந்து யூஸ் ஆகி இருந்திருக்குன்றதை என்னோட ரெஃபரல் மூலிமா உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனப்பெருக்கம் அந்த வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பாலியல் வளர்ச்சி மற்றும் கருவுறுதல் மற்றும் வழக்கமான மாதவிடாய் பிரச்சனை வந்து அந்த சுழற்சிக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே வந்து இந்த ஒரு ஜிங்க் வந்து ஜிங்க் ஊட்டச்சத்து வந்து ஜிங்க் விட்டமின் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டுருக்கு. அதுவும் குறிப்பாக ஒரு பெண் வந்து சரியாக அவங்களுடைய மாதவிடாய் நடந்தால் தான் அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் மற்றும் ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து சரியாக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து குழந்தை பேரானது வந்து சரியான விதத்தில் வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒரு பெண்ணோட ஒட்டுமொத்த அந்த இனப்பெருக்கம் சார்ந்த எல்லாத்துக்குமே வந்து ஜிங்க் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால தான் ஜிங்க் சார்ந்த உணவுகளை குறிப்பாக குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் பர்டிகுலராக உங்களுடைய பீரியட் வந்த அந்த ஃபஸ்ட்டு டேலேருந்து எடுத்துக்கோங்க. இல்லை சப்போஸ் உங்களுடைய ஓவுலேஷன் டேக்கு அப்புறம் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுடைய ஓவுலேஷன் பிரச்சனையாக உங்களுக்கு வந்து மேபி ஓவுலேஷன் சரியாக ஆகாமல் இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கப்புறம் நடைபெறக்கூடிய அந்த சுழற்சி முறைக்கு, அதாவது அந்த கருமுட்டை வந்து ஆணோட விந்தணுக்களோடு சேர்ந்து சரியாக வந்து குழந்தையை உருவாக்குற அந்த ப்ராசஸ்க்கும் சரி, சில பெண்களுக்கு குழந்தை போய் தங்கியிருந்தாலுமே சரியான அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சரியாக வளராமல் இல்லை வந்து பார்த்திங்கன்னா கருப்பை சுவரில் ஒட்டாமல் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மென்ஸ் பீரியட் வழியாக வந்து வந்துடும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி குழந்தையை வந்து சில பெண்களுக்கு சரியாக 1-2 நாட்கள் கூட 30 நாள்ன்றது 35 நாட்கள் கூட தள்ளி போயிட்டுலாம் வந்து பீரியட் ஆகும். இது எல்லாமே உங்களுடைய விட்டமின்ஸ் சார்ந்த பிரச்சனையினால மட்டும்தான் வந்து ஏற்படும். அதற்கு இந்த ஒரு ஜிங்க் ஃபுட்டு இப்போ நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ஸோ இந்த ஜிங்க் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையை வந்து சரியான விதத்தில் வந்து உருவாக்குறதுக்கும், குறிப்பாக குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய எல்லா ஊட்டச்சத்து அந்த அந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கே அந்த குழந்தைய வந்து சரியாக போய் சுவரில் ஒட்டி சரியாக வளர்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு இதய துடிப்புலாம் கிடைக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இந்த ஃபுட்ஸ் வந்து இருந்துகிட்ருக்கும். இதை தவிர்த்தும் வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிங்க் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கு. இதை தவிர்த்து இன்னும் அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் இந்த ஜிங்க்னால குறிப்பாக பெண்களுக்கு குழந்தை பெருக்க இருக்கக்கூடிய பெண்களுக்குன்னா அவங்களுடைய மனநிலையை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான அந்த லைஃப்க்கும் ரொம்ப குழந்தை தள்ளி போயிட்டுருக்கு நீங்கள் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்க்குமே வந்து இந்த ஜிங்க் இந்த துத்தநாகம் ஊட்டச்சத்து வந்து அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உதவியாகவே வந்து இருந்துகிட்ருக்கு. சரி, இப்போ இதை பற்றி துத்தநாகம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஜிங்க் ஊட்டச்சத்து எவ்வளோ முக்கியன்றதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நம்ம தோழி வந்து ஜிங்க் சார்ந்த குறிப்பாக இந்த பர்டிகுலர் உணவுகளை வந்து எடுத்துகிட்ருக்காங்க. அது என்னென்ன உணவுகள்ன்றதை ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் கொடுத்துட்டேன். ஸோ இந்த உணவுகளை நீங்கள் என்ன பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த உணவுகளை எவ்வளோ விஷயங்களை நீங்கள் வந்து எத்தனை உணவுகளை உங்களை அன்றாட உணவில் வந்து தினசரி உங்களுடைய டயட்டில் வந்து சேர்த்துக்க முடியுமோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா உணவுமே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பான அந்த துத்தநாகம் சார்ந்த ஊட்டச்சத்து சார்ந்த உணவுகள் தான், அதாவது ஜிங்க் சார்ந்த உணவுகள் தான். இன்னும் குறிப்பாக சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கைனகாலஜிஸ்ட் டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா லேடி டாக்டர் வந்து ஜிங்க் சிரப்லாம் வந்து கொடுப்பாங்க. அது நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியாமல் இருந்திருக்கும். ஜஸ்ட் கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு அப்படியே விட்டுருப்பாங்க. ஸோ இனி கண்டிப்பாக அதை நேச்சுரலாகவே இந்த உணவுகள் மூலியமாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே 101% வந்து ஜிங்க் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் தான். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை. கொண்டக்கடலை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதத்துலையுமே நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் வெறுமனே எழுந்ததுமே காலையில் ஒரு கப் அளவு ஒரு சின்ன கப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலையே வெறுமனே பச்சையாக நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலுமே சரி, அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதை. இந்த பூசணி விதையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் புரதச்சத்து, அதாவது ஊட்டச்சத்து வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துகிட்ருக்கு. அடுத்தது முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி விதை. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தர்பூசணி பழம் வாங்கியிருந்தாலுமே அந்த சீட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வீட்டில் சேகரித்து அதுக்கப்புறம் அதை நீங்கள் காய வச்சு நீங்கள் உரிச்சு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அந்த அதனுடைய விதைகள் வந்து விதைகள் மூலமாக இருக்கக்கூடிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ஜிங்க் விட்டமின் வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டியை வந்து எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன கப்பு இல்லை சின்ன கையளவுன்ற மாதிரி நீங்கள் வந்து அளவு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஜிங்க் சார்ந்த ஃபுட் என்னென்ன அவங்க எடுத்துக்கிட்டான்னு கேட்டிங்கன்னா கர்ட் வந்து டெய்லியுமே வந்து எடுத்துக்கிட்டாங்க ஆஃப்டர் ஓவுலேஷனுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் டார்க் சாக்லேட்டும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த டார்க் சாக்லேட்டை பொறுத்த வந்து வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சுகர் வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி pregnancy க்கு ட்ரை பண்ணுறவங்க இல்லை நேச்சுரலாகவே உங்களுக்கு கொஞ்சம் சுகர் ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு அப்புறம் வந்துருச்சுன்னா டார்க் சாக்லேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் இல்லாத சாக்லேட், டார்க் சாக்லேட் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு 100 கிராம்லேயே கிட்டத்தட்ட அதிகப்படியான அந்த ஜிங்க் ஊட்டச்சத்து வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஃபுட்டு முந்திரிலையும் அதிகப்படியான ஜிங்க் அந்த விட்டமின்ஸ் வந்து இருந்துகிட்ருக்கு. அடுத்தது ஓட்ஸ். நீங்கள் வந்து அந்த ஓட்ஸை வந்து மார்னிங் உங்களுடைய டின்னர்லேயோ இல்லை நைட் டின்னர்லேயோ வந்து சேர்த்துக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இல்லை ஓட்ஸ் தோசை இல்லை ஓட்ஸ் இட்லி அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ஜிங்க் சார்ந்த ஃபுட்டு தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ். நார்மலாக பீன்ஸ் வந்து நம்ம பொரியலில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சேர்த்துப்போம். ஸோ நீங்கள் இனிமேட்டு உங்களுடைய ஓவுலேஷனுக்கு அப்புறம் இந்த பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உணவுகளில் இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ நான் சொல்லியிருந்த இந்த ஃபுட்டு பர்டிகுலராக ஜிங்க் சார்ந்த ஃபுட்ஸு, ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தோழியும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் டைப் பண்ணி அனுப்பிச்சதும் கூட. ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணால் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி கூட நீங்கள் ஜிங்க் ஃபுட்டுன்னு போட்டிங்கனாலே வந்து வந்துடும். ஸோ அது சார்ந்த ஃபுட்ஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்கனாலே நிச்சயமாக ஒரு 15 டேஸில் உங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்குன்னா, அவ்வளோ வருஷம் ட்ரீட்மெண்ட் பார்த்து அதுக்கப்புறம் இந்த ஃபுட் ஒரு பர்டிகுலராக இந்த விட்டமின் ஃபுட் வந்து அவ்வளோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து தந்திருக்குன்னா கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த உங்களோட ஓவுலேஷனுக்கு அப்புறமோ இல்லை நீங்கள் பீரியட்லேருந்தே உங்களோட பீரியட் வந்து ஃபஸ்ட் டேலேருந்து கூட இந்த பர்டிகுலர் உணவுகளை வந்து அதிகமாக சேர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் குறிப்பாக pregnancy க்கு ட்ரை பண்ணக்கூடிய பெண்களுக்கு அவ்வளோ உபயோகமாக இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். எந்த வித தவறுமே கிடையாது. இதன் மூலிமா நமக்கு வேண்டக்கூடிய நம்மளுடைய குழந்தை சீக்கிரமாக கிடைக்குதுன்னா அப்போ நிச்சயமாக நம்ம அதை முயற்சி செய்யலாம். எந்த வித தவறுமே கிடையாது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ சார்ந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.